பிரதான ஆசாரியனை கொடுக்கல. பிரதான ஆசாரியன் என்கிற வேலை பதவி இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தேவன் ஏற்படுத்தினது. அல்லேலூயா. அது பரிந்து பேசுகிற வேலை, மத்தியஸ்த வேலை, பரிந்து பேசுகிற வேலை பிரதான ஆசாரியன். அல்லேலூயா. அப்போ இந்த பிரதான ஆசாரியனாக இவர் இஸ்ரவேல் ஜனத்தின் நடுவில் இருக்கவில்லை. இல்லை, சாலேமின் ராஜாவாக இஸ்ரவேல் ஜனத்தை இவர் ஆளுகை செய்யவில்லை. செய்தாரா? செய்தாரா? உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? கிறிஸ்து இஸ்ரவேல் சபையில ராஜாவாட்டு இருந்தாரா? சவுல் முதல் ராஜா, அடுத்து தாவீது ராஜா, பிறகு அவருக்கு மக்கள் எல்லாம் ராஜாக்களாகி கடைசியில கூண்டோட அழிஞ்சாங்க. ஆனா இவர் யாரா இருக்கல? யாரா இருக்கல? ராஜாவா இருக்கல. இவர் தான் நம்முடைய ராஜாவா இருக்க வேண்டும். இவர் தான் நம்முடைய ராஜாவா இருக்கணும். இவர் தான் நம்முடைய பிரதான ஆசாரியனா இருக்கணும். அந்த ஊழியத்தை பழைய ஏற்பாட்டில் அவர் செய்யவில்லை, புதிய ஏற்பாட்டிலே சபையிலே அதை செய்கிறார். மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். இயேசு மரித்து உயிர்த்தெழுந்த போது
மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி
மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான பிரதான ஆசாரியர் என்று தேவனாலே நாமம் தரிக்கப்பட்டார்.
பிரதான ஆசாரியர் என்றும் தேவனாலே நாமம் தரிக்கப்பட்டார். நாமம் தரிக்கப்பட்டார்.
அல்லேலூயா. இங்க இவர் பிரிக்கப்படுகிற போது, தெய்வத்துவத்திலிருந்து மகிமையிலிருந்து அவர் பிரிக்கப்படும் போது, குமார் இதெல்லாம் விளக்குறதுக்கு நேரம் அல்ல, கர்த்தர் சித்தமானால் அடுத்த ஒரு ஸ்டடி 7 நாள் ஐயா சொல்லியிருக்காங்க. அதுல பிதாவாகிய தேவனுக்கும் கிறிஸ்துக்குரிய ரகசியம் என்று சொல்லி உங்களை தெளிவுபடுத்தி அருமையாக குழப்பங்கள் மாற்றி தெளிவுபடுத்தி எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுப்பேன். இப்ப எல்லாம் சொல்ல நேரம் இல்லை. இந்த மகிமையை அவர் விடும்போது இந்த மகிமைக்கு ஆவிக்கு பிதா என்றும் இவர் குமாரன் என்கிற பதவி வருகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆவியான தேவன் தன்னுடைய ரூபத்தை அனுப்பினார். அந்த ரூபத்துக்கு தான் குமாரன் என்கிற ஒரு பதவி பெயர் வருகிறது. இரண்டாம் நபர் திருத்துவத்துல இரண்டாவதானவர் அல்ல வந்தது, அல்ல இரண்டாம் நபர் அல்ல வந்தது, தேவனுடைய ரூபமானவர் தான் அடிமையின் ரூபம் எடுத்தார். அதான் பிலிப்பியர் 2:6 நம்ம வாசித்தோம். அவர் ஆவியான தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமம். ஆவியான தேவனுக்கு, இந்த ஆவிக்கு இவர் ரூபம்.
எனக்குள்ள இருக்க ஆவி, அந்த ஆவி சில்வான் சேன்றி தான். எனக்கு சரீரம் ரெண்டாவது சில்வான் சேன்றை விட்டுட்டு ரெண்டாம் நபர் இல்லை. எனக்கு ஆவியும் எனக்கு இந்த தற்சரூபமும் ஒண்ணுதான். அல்லேலூயா. இந்த ஆவிதான் இப்ப சொல்லுது, 2 ஸ்டெப் முன்ன நட. இந்த சரீரம் நடக்குது.
Praise the Lord. Hallelujah.
இந்த சரீர ஆவி சொல்லுது, ஹல்லேலூயா, கம்பை எடுத்து நீட்டு. ஆவி நீட்ட சொல்லுது, என் சரீரம் நீட்டுது. ஆவியான தேவன் தன்னுடைய ரூபத்தை அவர் அனுப்புகிறார். அல்லேலூயா. ஆவியும் சரீரம் ஒன்று, ஆவியும் சரீரமும் ரூபமும் சமம், தேவனுக்கு சமம். அதை வச்சு என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்த ரகசியம் தெரியாததுனால பாத்தீங்களா, அவர் தேவனுக்கு சமமாயிருந்தவர் ரெண்டாம் நபர்னு நினைக்கிறாங்க. ஆனா இடையில இருக்க வார்த்தையை விட்டுருவாங்க. என்ன வார்த்தை? அவர் தேவனுடைய ரூபம். இது சில்வான்ஸ் என்றிருக்க ரூபம். சில்வான்ஸ் என்றைக்கு இந்த ரூபம் மகனா?
இல்லை.
மகனா? யார் சில்வான்ஸ் என்று? உள்ள இருக்கிற ஆவியும் புறம்பே இருக்கிற சரீரமும் இதெல்லாம் சேர்ந்துதான் சில்வான்ஸ். அப்படிதானே? அல்லேலூயா. ஆனா ஒரு நாள் வரும், உள்ள இருக்க சில்வான் சென்று போயிடுவான்.
Hallelujah.
அப்ப இந்த சரீரம் டெட் பாடி ஆயிடும். செத்து கிடக்கும் போது யாரும் சொல்ல மாட்டாங்க, அண்ணா சில்வான் சென்று கிடக்கிறான்னு சொல்ல மாட்டாங்க. சில்வான் சென்றிக்கு சரீரம் கிடக்குன்னு தான் சொல்லுவாங்க. அல்லேலூயா. ஆகவே ஆவியான சில்வான் சென்றிடைய ரூபம் தான் இது. ஆகவே ஆவியான தேவன் ஆவி, ஆவியான தேவனுடைய ரூபம் தான் இவர். ஆகவே சாயல் ரூபம் இது ரெண்டும் சேர்ந்துதான் தேவனாகிய கர்த்தர். இந்த மகிமையிலிருந்து அவர் புறப்படும் போது கிறிஸ்து தேவனுடைய குமாரன் எண்ணப்பட்டார்.
Hallelujah.
அல்லேலூயா. குமாரன் எண்ணப்பட்ட உடனே ஏன் இந்த குமாரன் என்கிற வார்த்தை கொடுத்திருக்குன்னா, சர்வ சிருஷ்டிக்கு முந்தின பேருன்னு சொல்லியிருக்கு. ஏன் பேருன்னு சொல்லியிருக்குன்னா, ஆவியிலிருந்து வெளியே வந்தவர், பிறந்தவர்.
Glory.
தாய் வயிற்றுல பிள்ளை இருக்குது, ஆனா வெளியே வந்ததுக்கு தான் பிறந்ததுன்னு சொல்ற. ஏற்கனவே மறைந்திருந்த ரூபம் வெளியே தனியே அவர் வெளிப்படும் போது, தாழ்த்தி வெளிப்படும் போது அவர் கிறிஸ்து தேவனுடைய குமாரன் எண்ணப்பட்டார், படுகிறார். அல்லேலூயா.
Hallelujah.
மற்றபடி தேவன் கல்யாணம் கட்டி வேற ஒரு மோனை பெத்து வைக்கல நம்ம தேவன். எப்படி எப்படி நம்ம மாம்சத்துல நினைக்கிறது போல உள்ள வார்த்தையில உள்ளதல்ல பிதாவும் குமாரன் என்று சொல்றது. அது ஆவிக்குரிய நிலை. ஆவிக்குரிய நிலையை வெளிப்படுத்ததான் பிதா குமாரன் என்கிறது. அதுபோல மணவாளன் இயேசு சொல்றோம். எந்த மனைவியை கல்யாணம் கிட்ட வர போறாரு? அல்லேலூயா. அது ஒரு நிலை, ஒரு மகிமையான நிலையை வெளிப்படுத்துகிற வேர்டு, வார்த்தை. ஆகவே எழுத்து கொல்லுகிறது, ஆவியோ. அப்ப எழுத்துலதான் எல்லா கிடந்து செத்துக்கிட்டு இருக்காங்க, எடாடிட்டு இருக்காங்க.
உயிர்ப்பிக்கிறது.
ஹல்லேலூயா. தேவன் மாறாதவராக இருக்கிறார். நான் கர்த்தர், நான் மாறாதவர். அவர் நேற்று இன்று என்றும் மாறாதவர். அல்லேலூயா. ஆகவே இந்த தூதனானவர் என்கிற மகிமையில் பரிசுத்தவான்களோடு மட்டும்தான் அவர் இடைப்பட்டார். பழைய ஏற்பாட்டில் எங்கேயாவது ஒரு பாவிக்கு அவர் தரிசனம் கொடுத்தாருன்னா எனக்கு என்ன கூப்பிட்டு சொல்லுங்க, பாஸ்டர் நீங்க பேசுனது தப்பு, இப்படி பேசிட்டீங்கன்னு சொல்லுங்க. ஒரு பாவியோடும் அவர் தூதனானவராய் சந்தித்ததில்லை. அல்லேலூயா. அவர் பரிசுத்தவான்களுக்கு தான் ராஜா, சமாதானத்தின் ராஜா. ஆகவே பரிசுத்தவான்களோடு இடைப்பட்டார், தூதர்களோடு இடைபடுவார். ஏனென்றால் அவர் தூத சரீரத்தில் இருந்தார். ஆனால் இவர்தான் ராஜாவா இருக்கணும், ஆசாரியனா இருக்கணும், இன்னொரு ஊழியத்தை செய்யணும். இவர்தான் நமக்காக மரிக்க வேண்டும். தூத சரீரத்தில் இருந்தா மரிக்க முடியுமா? முடியுமா? அல்லேலூயா. அப்ப அடுத்த ஸ்டெப் தாழ்த்தும் போது அவர் மனுஷனாகிறார், மனுஷனாகிறார். அவர் மனுஷன் ஆகும் போது வானத்தில் உள்ளவர்களை பார்க்கும்படி தாழ்த்துகிறார், பிறகு பூமியில் உள்ளவர்களை பார்க்கும்படி தாழ்த்தி மனிதனாகிறார். மனிதன் ஆகும்போது அவர் எப்படி வர்றாருன்னா, முதல்ல கர்த்தர் கிறிஸ்துவா வர்றது விஷயம் இல்லை. மகிமையை விட்டுட்டு ஒரு புருஷனாக தூதனானவரா வந்துடுறார். ஆனா மனுஷனா வரணும்னா வேற ஒரு ப்ராசஸ் நடக்கணும். அல்லேலூயா. ஏசாயா 4:2 படிங்க. ஏசாயா 4:2 படிங்க. இந்த கர்த்தர் தான் இவரை வாரது. சவுலிட்ட சொல்றார், நீ துன்பப்படுத்துற இயேசு யார் தான்? நான் தான் சொல்றார். ஆனா அவர் வந்தவர் எப்படி வந்திருக்கிறார்?
இஸ்ரவேலின் தப்பினவர்களுக்கு அந்நாளிலே கர்த்தரின் கிளை.
தப்பினவர்களுக்கு அந்நாளிலே கர்த்தரின் கிளை, மகிமை அலங்காரமா இருக்கு. கர்த்தருடைய கிளையாக வந்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய கிளையாக வந்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆகவே கர்த்தராக வரவில்லை, கர்த்தருடைய கிளையாக வந்திருக்கிறார். கர்த்தராக வந்தா பூமி எரிஞ்சு போயிடும். ஆகவே இப்ப கர்த்தருடைய கிளை எண்ணப்பட்ட தாசனாக வந்திருக்கிறார். கிளையான மனிதனாய் கர்த்தரே ஆவியானவர், அவருடைய ஆவியினால் கன்னிமரியாளின் கர்ப்பத்திலே ஸ்திரீயின் வித்திலே இணைந்து ஒரு பாவமற்ற பரிசுத்த மனுஷனாக இங்கே வந்திருக்கிறார். அல்லேலூயா. ஆக ஆள் ஒரே ஆளுதான். அல்லேலூயா. இந்த ஊழியத்தை பழைய ஏற்பாட்டிலே அவர் செய்யவில்லை. ஆசாரியன் ராஜாவா இருக்க வேண்டும், அதை அவர் செய்யல. ஆபிரகாமுக்கு அப்பமும் ரசமும் கொடுத்தாரு. ஆனா புதிய ஏற்பாட்டில் அப்பமும் ரசமும் கொடுத்தது யாரு?
அப்போ ரசமும் தந்தது யாரு? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து சொன்னார், ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாயிருந்தான், கண்டு களி உண்டான். யூதர்கள் சொன்னாங்க, உனக்கு 50 வயசு கூட ஆகலையே, நீ ஆபிரகாம கண்டாயோ? இயேசு சொன்னார், ஆபிரகாம் உண்டாருக்கு முன்னமே இருக்கிறேன். உடனே கல் எடுத்தாங்க கொல்லுறதுக்கு. ஏன்னா ஆபிரகாம் உண்டாருக்கு முன்னே இருக்கிறவர், ஆபிரகாமுக்கு அப்பம் ரசமும் கொடுத்தவர், தூதனா வர்றவர் தான் ஒரே மெய்யான தேவன் என்பது யூதருடைய அசைக்க முடியாத சத்திய விசுவாசம். ஆனா இயேசுடைய மனுஷீகத்தை அறியாம அவங்க இடர்னாங்க. அறியாததினால் மகிமையின் கர்த்தரை சிலுவையில் அறைந்து விட்டார்கள். அல்லேலூயா. ஆகவே சரி, அவர் கர்த்தருடைய ஆலயமானவராக உலகத்தில் காணப்பட்டார். ஒரு கன்னிகை கர்ப்பவதியாக ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார். ஒரு மனித ஆலயத்தை, சரீரத்தை கன்னிமரியாளின் வயிற்றில் உள்ள கர்ப்பத்திலிருந்து, ஸ்திரீ வித்திலிருந்து ஒரு மனித சரீரத்தை உருவாக்கி அந்த மனித சரீரத்துக்குள் மறைந்து, இந்த ஆலயத்துக்குள் மறைந்து வந்திருக்கிறவர் மகிமையின் கர்த்தர். அல்லேலூயா. அதனால அவரை சிலுவையில் அறைந்து வருது மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைந்தார். அல்லேலூயா. சரி, இயேசுவானவர் மனிதனாயிருந்த போது ரெண்டு ஊழியத்தை நிறைவேற்றினார். ஒன்று, ஆட்டுக்குட்டியானவராக, தீர்க்கதரிசியானவராக இருந்தார். தீர்க்கதரிசியானவராக இருந்து பரலோக ரகசியங்களை எல்லாம் பேசினார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா. மகா தீர்க்கதரிசியானவர் தோன்றி இருக்கிறார் என்று சொன்னார்கள். தீர்க்கதரிசியானவராய் பிரசங்கியாராய் இருந்தார். வருங்காரியங்களை எல்லாம் முன்னறிவித்தார். அவரை போல தீர்க்கதரிசியாய் இருந்தவர் யாருமே இல்லை. இவர் ஒருவர் தான் தேவன் மனிதனாய் இருந்த தீர்க்கதரிசி. அல்லேலூயா. தீர்க்கதரிசிக்கு ஊழியம் மட்டும் இல்லை, ஆட்டுக்குட்டியாக நமக்காக பலியாக வேண்டும், நமக்காக மரிக்க வேண்டும். ஆகவே இந்த ரெண்டு ஊழியத்தையும் சரீரத்திலிருந்து அவர் நிறைவேற்றினார். சிலுவையிலே ஆட்டுக்குட்டியானவராய் பலியானார். அல்லேலூயா. தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டவர் தான் சிலுவையில் மரிக்கிறவர். சிலுவையில் மரித்தார். அல்லேலூயா. இது எல்லா காரியம் நமக்கு தெரியும். மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். மூன்றாம் நாள் என்ன செய்தார்? உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்து என்ன ஆகியிருக்கிறார்? எபிரேயர் 5:10 படி ஏற்கனவே வாசித்தோம். அவர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான பிரதான ஆசாரியர் என்று தேவனாலே நாமம் தரிக்கப்பட்டார். பழைய ஏற்பாட்டிலே இந்த கிறிஸ்து பிரதான ஆசாரியனாய் இருக்கவில்லை. அல்லேலூயா. அங்க முதல்ல ஆரோன் இருந்தாரு, பிறகு நிறைய பிரதான ஆசாரியர்கள் இருந்தாங்க. கடைசியில காய்பா என்னும் பிரதான ஆசாரியன் இருந்தான். அவன் தன் இயேசு வந்தபோது தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவான்னு கேட்டபோது, ஆம் நீர் சொல்லுகிறபடிதான் சொன்ன உடனே காய்பா தன் வஸ்திரத்தை, பிரதான ஆசாரியனுடைய வஸ்திரத்தை கிழித்தான். அதோடு பழைய ஏற்பாடு ஆசாரியத்துவம் முடிந்தது. புதிய ஏற்பாட்டின் ஆசாரியத்துவத்தை இயேசு எடுக்கிறார். அல்லேலூயா. ஆகவே மரித்து உயிர்த்தெழுந்து மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான பிரதான ஆசாரியனாய் மாறி இருக்கிறார். அவர்தான் கிறிஸ்து. அல்லேலூயா. இப்ப மரணம் இல்லாதவராய், ஆனால் மனித ரூபத்திலே மனிதனாய் உயிர்த்தெழுந்த மனிதனானவராய் இருக்கிறார், ஆவியானவராய் இருக்கிறார், கிறிஸ்துவாக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் ஆசாரியனும் சமாதானத்தின் ராஜா, சாலேமின் ராஜாவாய் இருக்க வேண்டும். அந்த ஆசாரித்துவ ராஜரீகத்தையும் இயேசு கிறிஸ்து சபையிலே எடுக்கிறார். பரிசுத்தவான்களின் நடுவிலே, பரிசுத்தவான்களுடைய ராஜ்யத்தில் வருகிறவர் யாருன்னு பாருங்க. இயேசு கிறிஸ்து தானா தம்முடைய ராஜ்யத்துக்கு வருகிறாருன்னு பாருங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம்.
இங்கு நிற்கிறவர்களில் சிலர்
இங்கே நிற்கிறவர்களில் சிலர் மனுஷகுமாரன் தம்முடைய ராஜ்யத்தில் வருவதை காணும் முன் மரணத்தை ருசி பார்ப்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களை சொல்கிறேன் என்றார்.
மனுஷகுமாரன் தம்முடைய ராஜ்யத்தில் வருகிறதை காணும் மரணத்தை ருசி பார்த்ததில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார்.
அல்லேலூயா. மனுஷகுமாரன் மரித்தார். உலகத்தில் அவரை பிடிச்சு ராஜாவாக்க போனாங்க. என்னுடைய ராஜ்யம் இந்த உலகத்துக்குரியதல்ல என்று சொன்னார். பிதாவுடைய ராஜ்யத்தை பூமியிலே ஸ்தாபிக்கத்தான் அவர் வந்தார். சிலுவையிலே மரித்த போது, சிலுவையிலே மரித்து ரத்தம் சிந்தின போது இயேசு தம்முடைய ரத்தத்தினாலே ஹல்லேலூயா மனித குலத்தை மீட்டு மீட்கப்பட்ட ஜனத்தை சபையாய் கூட்டி, அந்த சபைதான் தேவனுடைய ராஜ்யம். சபைதான் தேவனுடைய ராஜ்யம். அந்த ராஜ்யத்திலே தான் மனுஷகுமாரன் தம்முடைய ராஜ்யத்தில் வருவதை காணும் முன் இங்கே நிற்கிறவர்களில் அநேகர் மரணத்தை ருசி பார்ப்பது இல்லை. அவர்தான் வரணும், கிறிஸ்து தான் வரணும். இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்து தான் மனுஷகுமாரன். அவர்தான் உயிர்த்தெழுந்து தம்முடைய ராஜ்யத்தில் வருகிறார். யாராக வருகிறார்? ஆசாரியனும் ராஜாவுமாக வருகிறார். மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான ஆசாரியனும் ராஜாவும் வருகிறார். கிறிஸ்து தான் நமக்குள்ளே வருகிறார். கொலோசியர் 1:27 ஹல்லேலூயா. மகிமை நம்பிக்கையாக கிறிஸ்துவானவர் உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம். பெந்தெகோஸ்தே நாளிலே தம்முடைய ராஜ்யத்தில் சபையில் அவர் இடிமுழக்கத்தோடு ஹல்லேலூயா.
அவர் வானத்திலும் பூமியில் உள்ள சகல அதிகாரத்தோடு தம்முடைய ராஜ்யத்தில் ராஜாவாய் வந்தார். மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி பிரதான ஆசாரியனாகவும் சமாதானத்தின் ராஜாவாகவும் சபையில் அவர் ஆளுகை செய்கிறார். சபை பூரணமடைந்த பின்பு மறுபடியும் அவர் கர்த்தருக்குரிய மகிமை எடுக்கிறார். அந்த மகிமைக்கு அவர் ஏறி போகிறார். பிலிப்பியர் 2 வாசித்ததுல கீழே போவோம். தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமா இருப்பதை கொள்ளையார்.
தேவனுக்கு சமமாய் கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல்.
ஏன் அதுல சமம்னு எழுதிருக்கு தெரியுமா? எனக்கு ஆவியும் எனக்கு சரீரமும் சமம். சமம் எப்படி சமம்? ஆவி, இந்த ஆவி எனக்கு ஆவி சொல்லுது இந்த கம்பை கீழே போடுன்னு, ஆனா என்ன சரீரம் போடேவா. அப்ப ஆவி செய்யாம சரீரம் ஒத்துழைக்காம ஆவிக்கு என்ன செய்ய முடியுமா? முடியாது. அப்ப அடுத்தது ஏன்னா சரீரம் கீழே போட்டிருக்கு, ஆவி சொல்லுது இதை எடுன்னு, நான் எடுக்கல. அப்ப ஆவிக்கு அதை எடுக்க முடியுமா? சரி, அவருக்கு ஒரு சரீரம் இல்லாம இந்த ஆவி இந்த கம்பை எடுக்குதுன்னு வச்சுடுங்க. நான் இந்த கம்பை எடுக்காம இந்த கம்பு இப்ப தானே எழும்பி கரங்கி சுத்தி வருதுன்னா நீங்க என்ன செய்வீங்க? எல்லாம் எழும்பி மார்த்தாண்ட தவிட்டே ஓடிடுவீங்க. அல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் எல்லாவற்றையும் அழகாயும் நேர்த்தியாகவும் செய்து வச்சிருக்கிறார். ஆவி சரீரம், ஆவியும் சரீரமும் சமம். ஆவி செய்யாம சரீரத்தால் முடியாது, சரீரம் செய்யாம ஆவியால் முடியாது. அப்போ ஆவியான தேவனும் ரூபமானவரும் ஒன்று. ஆவியான தேவனுடைய ரூபம் தேவனுக்கு சமம். இப்படிதான் சமம்னு எழுதியிருக்கே தவிர ரெண்டாம் ஆளாட்டு கூட கூட்டாளியா அவர் ரெண்டாவதா இல்ல. ஏன்னா அவரே சொல்றாரு, இப்போது என்னோடு வேறொரு தேவன் இல்லை என்பதை என்ன செய்யுங்க, நீங்க பாருங்கன்னு தேவன் இல்லையா சொல்றாரு. அல்லேலூயா. அதுக்கு மேல நம்ம ரெவலேஷன் இல்லாம ரெண்டாம் ஆளு கூட இருக்காருன்னு சொல்லி ரெண்டாம் ஆளு அனுப்புறாரு. அதெல்லாம் அறிவீனம். கர்த்தர் மனக்கண்களை திறக்கட்டும், எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆகவே இப்பொழுது அவர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி ஆசாரியனும் ராஜாவுமானவராயிருக்கிறார், தூதனானவராக இருக்கிறார், தூத சரீரத்தோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. சமாதானத்தின் ராஜா. நீங்க எபிரேயர் 7:2 திரும்ப வாசித்து பார்த்தா
இதற்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான். இவருடைய
இவர்தான் அவர். இந்த இயேசு கிறிஸ்து தான் அந்த கிறிஸ்து.
முதற்
இங்க சபையில இயேசு கிறிஸ்து ஆசாரியன் ராஜாவா இருக்கிறார். வாசிங்க.
முதற் பேராகிய
இவருடைய முதற் பேராகிய மெல்கிசேதேக் என்பதற்கு ஓ, நீதிக்கு ராஜா, அவர் நியாயாதிபதி.
மெல்கிசேதேக் என்பதற்கு நீதியின் ராஜா என்றும்,
நீதிக்கு ராஜான்னா அங்க இறக்கம் இறக்கம்னு காட்ட முடியாது, பட்சபாதம்னு காட்ட முடியாது. நீதிக்கு ராஜா, நியாயாதிபதி. ஆனா
நீதியின் ராஜா என்றும், பின்பு சாலேமின் ராஜா என்பதற்கு சமாதானத்தின் ராஜா என்றும்.
என்றும் சாலேமின் ராஜா என்பதற்கு சமாதானத்தின் ராஜா என்று அர்த்தம். சபையில பரிந்து பேசுற பிரதான ஆசாரியனாகவும் சமாதானத்தின் ராஜாவாகவும் இருக்கிறார். அவர் நீதிக்கு ராஜாவாக பட்சிக்கிற அக்கினியாய் இருந்தார். யாராவது தப்ப முடியுமா? ஒரு பொய் சொன்ன அனனியாவும் சப்பீராளுடைய கதி என்னாச்சு? பரிசுத்தாவிக்கு முன்ன பரிசுத்தாவியானவருக்கு விரோதமாய் நீ பொய் சொல்ல துணிந்தது என்ன? யார் பரிசுத்தாவியானவர்? கிறிஸ்துதான் பரிசுத்தாவியானவர். எத்தனை வசனம் வேணும்? நமக்கு நேரம் இல்லை. அவர்கள் ஏராளம் வசனம் எடுத்து கொடுக்கலாம். அப்போ சொன்னபடி 8ஆம் அதிகாரம் 26, 26, 29 படிச்சு அல்லேலூயா 39 3 வசனத்தை தொடர்ந்து படிச்சு பாருங்க. தூதனானவர் வர்றார், பிலிப்பிட சொல்றாரு. அப்புறம் ஆவியானவர் பிலிப்பை நோக்கி ரதத்தோடு போய் சேர்ந்து கொள்ளுன்னு சொல்றாரு. அப்புறம் அவரே பரிசுத்த ஆவியானவர்னு சொல்லியிருக்கு. இன்னும் வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல 3 சபைகளுக்கும் 7 சபைகளுக்கும் 2-3 அதிகாரத்துல சொல்லி இருக்கிற எல்லாம் இயேசு கிறிஸ்து தான் சொல்லுது. ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். அதை செம்மையா வாசிங்க. அல்லேலூயா. முந்தினவரும் பிந்தினவரும் மரித்திருந்து பிழைத்தவருமானவர் சொல்கிறதாவதுன்னு அல்லேலூயா சிமிர்னா சபைக்கு சொல்லப்படும். அந்த சபைக்கு சொல்லும் போது அது கீழே வந்து 11ஆம் வசனத்துல சொல்லியிருக்கு, ஆவியானவர் சொல்லுகிறதை சொன்னது யாரு? முந்தினவரும் பிந்தினவரும் மரித்திருந்து பிழைத்தவருமானவர் தான் சொல்லுது. கீழே வசனம் சொல்லுது, ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்கிறான். ஆகவே எல்லா 7 சபைகளுக்கும் பேசுகிறது இயேசு கிறிஸ்து தான். கீழே சொல்லி இருக்கிறது ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஏனால் அவர் உயிர்த்து ஆவியானவராய் இருக்கிறார். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தர் கிறிஸ்து தான் சபையில சமாதானத்தின் ராஜாவாகவும் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி ஆசாரியனாகவும் இருக்கிறார். அல்லேலூயா. இதை முடித்து இந்த சபைக்கு மேலான அனுபவத்துக்கு போகும்போது அவர்தான் நீதிக்கு ராஜா. அல்லேலூயா. நியாயாதிபதியான ராஜா. உலகத்தை நியாயம் தீர்க்க வரப்போறது யாரு? வெளிப்படுத்தல் 13 22ஆம் அதிகாரத்துல 13, 12, 13 சொல்றார், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவன் கிரியைகளுக்கு தக்கதாக நான் அளிக்கும் பலன் என்னோடு வருகிறது. நான் அல்பாவும் ஒமேகா, ஆதியும் அந்தமுமானவர். ஆதியிலே சிருஷ்டிகராய் வந்தார், பின்பு இரட்சகராய் வந்தார், பின்பு சபையிலே ஆவியானவராய் செயல்பட்டு நம்மை பரிசுத்தப்படுத்தி பூரணப்படுத்துகிறார் தேவனுக்கு ஒப்பாக. பிறகு அந்தத்துல எல்லாம் முடிச்சிட்டு மகிமையில அனாதி தேவனாய், தேவனாகிய கர்த்தராய் இந்த சேரக்கூடாத ஒளியை விட்டு இறங்கினவர் மறுபடியும் அந்த சேரக்கூடாத ஒளியில் ஏக சக்கராதிபதியாக, கர்த்தாதி கர்த்தாவாக, ராஜாதி ராஜாவாக இயேசு கிறிஸ்துவே இருக்கிறார். ஒருவராய் சாவாமல் உள்ளவராக இருக்கிறார். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னார். வாசித்து பாருங்க, வெளிப்படுத்தல் 17:16 முதல்ல வாசிங்க. வாசித்துக்கிட்டு 1 தீமோத்தேயு 6:16 வசனத்தை அப்புறம் வாசிங்க.
இவர்கள் ஆட்டுக்குட்டியானவர்
ரோடை யுத்தம் பண்ணுவார்கள். ஆட்டுக்குட்டியானவர் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவுமாய் இருக்கிறபடியினால் அவர்களை ஜெயிப்பார்.
ராஜாதி ராஜா கர்த்தாதி அவர்களை
ஆட்டுக்குட்டியானவர் யாரு? கர்த்தாதி கர்த்தாவும் ராஜாதி ராஜா.
ராஜா.
யார் தேவாதி தேவனோ அவர்தான் கர்த்தாதி கர்த்தா. தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தரும் ஒரே நபர், தேவனாகிய கர்த்தர். ஹல்லேலூயா. வெளிப்படுத்தல் 19:26 19:16 அவருடைய வஸ்திரத்திலும் தொடையிலும், வஸ்திரத்திலும் தொடையிலும் கர்த்தாதி கர்த்தா ராஜாதி ராஜா என்ற நாமம் எழுதப்பட்டிருந்தது. ரத்தத்தில் தோய்ந்த வஸ்திரத்தை அவர் தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. வார்த்தை மாம்சமானவர் தான் இயேசு. அல்லேலூயா. வார்த்தையானவர் மாம்சமானவர் தான் இயேசு. அவர்தான் கர்த்தாதி கர்த்தா ராஜாதி ராஜா. அவர்தான் 1 தீமோத்தேயு 6:15-16 ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தாவாக இரு சேரக்கூடாத ஒளியில் இருக்கிறவர் இந்த ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தா ராஜாதி ராஜா. வாசிங்க.
அந்த பிரசன்னமாகுதலை தேவன் தம்முடைய காலங்களில் வெளிப்படுத்துவார்.
தேவன் தம்முடைய காலங்களில் வெளிப்படுத்துவார்.
அவரே நித்தியானந்தமுள்ள ஏக சகராதிபதியும்
நித்தியானந்தம் உள்ள ஏக சக்கராதிபதி, பிதா குமாரன் பரிசுத்தாவி எல்லாம் ஒன்னா உள்ளடக்குன்னு ஏக சக்கராதிபதி அவரே, அவர் ஒருவரே ஏக சக்கராதிபதி, ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா.
ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும்
பாத்தீங்களா? ஆட்டுக்குட்டியானவர் தான் யாரு? ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தா.
கர்த்தாதி
அல்லேலூயா. கர்த்தாதி கர்த்தா, ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் ஒருவராய் சாவாமை உள்ளவரும்.
ஒருவராய் சாவாமை
சாவாமை உள்ளவர் தான் நமக்காக சாகும்படி வந்தார். மகிமையின் கர்த்தர் தான் மாம்சத்திலே இயேசுவாய் வெளிப்பட்டார், மரித்தார். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன். இறங்கினவரே எப்படி இறங்கினாரோ அப்படி உயிர்த்தெழுந்து அந்த கிறிஸ்துவுடைய ஊழியத்தை, ஹல்லேலூயா, ஆசாரியன் ராஜாவுடைய ஊழியத்தை உண்மையிலே தூதனானவராக உயிர்த்தெழுந்த மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி ஆசாரியன் ராஜாவுமாய் இயேசு கிறிஸ்துவே தம்முடைய ராஜ்யமாகிய சபையில் நிறைவேற்றி, அல்லேலூயா, சபையை ஜெயமெடுக்க வைக்கிறார். அல்லேலூயா. அவர்தான் நீதிக்கு ராஜாவான நியாயாதிபதி. அவர்தான் மணவாளனாய் வரப்போகிறார். அவர்தான் நீதிக்கு ராஜாவான நியாயாதிபதியாக வரப்போகிறார். அவர்தான் மணவாளனாக வரப்போகிறார். அவர்தான் தம்முடைய அனாதியில், அந்தத்தை தாண்டின அனாதியில், சேரக்கூடாத ஒளியில் ஒருவரே, ஹல்லேலூயா, ஒருவராய் சாவாமை உள்ளவராக சேரக்கூடாத ஒளியில் கர்த்தாதி கர்த்தா ராஜாதி ராஜாவாக ஆட்டுக்குட்டியானவர் இயேசு கிறிஸ்துவே இருக்கிறார். இறங்கினவரே எல்லாவற்றையும் நிரப்பத்தக்கதாக எல்லா வானங்களுக்கும் மேலாக உன்னதத்துக்கு ஏறினார். இதுக்கு மேல அவருடைய பெயர் மூணு மைமேல தன்னை வெளிப்படுத்தினார். பிதாவாக அவர் கர்த்தர், கர்த்தாவே நீரெங்கள் பிதா. இயேசுவாக அவர் மனித குமாரன், கிறிஸ்துவாக அவர் தான் தூதனானவர், அவர் தான் ஆவியானவராக நமக்குள்ளே வருகிறார். நமக்குள்ளே ஆவியானவராக வந்து செயல்படுகிறார். சமாதானத்தின் ராஜாவா வருகிறார். நீதிக்கு ராஜாவா மகிமையின் கர்த்தரா வந்தா நம்ம ஒருத்தர் விசுவாச வாழ்க்கையில நிக்காம ஓடிடுவோம். போக்கு நம்ம கேஸ்.